Friends, welcome to Nitheeshs world. காலையிலே சாப்பிட்டாச்சு. தம்பி ஒய்ஃபு ரொம்ப சூப்பராக இட்லி சட்னி சாம்பார்லாம் பண்ணாங்க. சுட சுட சாப்பிட்டாச்சு. நம்ம நிதிஷ் செல்லும் ஹாய் சொல்லுமா. ஷூ போட்டியா? நாங்கள் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோம். திருவண்ணாமலை வரைக்கும் போகணும். அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்கள பார்த்துட்டு நிச்சயஸ்ரீ ரொம்ப ரொம்ப பிடிச்ச பெரியம்மான்னு அடிக்கடி நாங்கள் ஒரு வீட்டுக்கு போவோம்ல, அந்த பெரியம்மாவுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் அவங்கள பார்த்துட்டு ஈவினிங் பிறகு தான் நாங்கள் இங்கே வருவோம். அதனால் இப்போ கிளம்பிட்டோம். காலையிலே கிளம்பிட்டோம். ஏர்லி மார்னிங் எழுந்தாச்சு. இருந்தாலும் டிஃபன்லாம் சாப்பிட்டு கிளம்ப இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9 ஆக போகுது. வெயில் பயங்கர கடுமையாக இருக்குது இப்பயே. அதனால் பஸ்ஸில் போகல, எங்கள் காரில் தான் போக போகிறோம். வாமா, இன்னும் அங்கெல்லாம் போக போக நல்லா திருவண்ணாமலை சைடில் நல்ல வெயில் அதிகமாக இருக்கும். இல்லை கண்ணை கூசுது அப்படியே, பயங்கர வெயில் இங்கெல்லாம். இதுக்கு தான் பயந்துக்கிட்டே இருந்தேன். இந்த இங்கே வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் இது இங்கே வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே பார்க்கவே இல்லை. வந்து 2-3 நாள் ஆச்சு. அதாவது நம்ம தான் நினச்சிட்டு இருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. எல்லாமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாமே மாறி போயிடுது. அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்கன்னு எல்லாமே மாறி போயிடுறாங்க. அப்படி தான் எல்லாருமே செட்டில் ஆன பிறகு யாரோட நினைப்பும் யாருக்கும் வர்றது கிடையாது இல்லை. இனி நம்ம ஆண்ட வேலை பார்க்கலாம். முடிஞ்சால் கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா அப்படியே வந்துட வேண்டியது தான். ஹாஸ்பிட்டல் மட்டும் போயிட்டு அப்படியே வந்துடுவோம். இல்லை நம்ம செல்லக்குட்டியும் கிளம்பியாச்சு பாருங்கள். விக்கி வரல. பாய்மா பிரியா, பாய். ம் சரி. இது வந்து நெய்வேலியிலேருந்து சரக்கு ரயில் போகுது பாருங்கள். நிலக்கரி எடுத்துகிட்டு போகிறது. அடிக்கடி இந்த ட்ராக்கில் இதுதான் போகும். அது மாதிரி லோக்கல் ட்ரெயின்லாம் போயிட்டுருக்கேன் எப்போயாவது ஒரு டைம். இங்கே தான் வந்து எங்களோட தம்பி வீடு இருக்குது சைடில். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு தடவை வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வந்து வடலூர் போகிற ரோடு. அப்படியே ஆகாசத்தை பொழந்துண்டு போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேயும் நிறைய ரசிக்கிற இடம்லாம் நிறையாவே இருக்குது. நம்ம தான் கண்ணை மூடிண்டே போகிறோம் வரோம். ஆனால் வெயில் நேரத்தில் இந்த மாதிரி ட்ராவல் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏசி வேறு ஒர்க் ஆகலை காரில். ஆனாலும் ஏதோ தைரியத்தில் ஏறி உட்காந்துட்டேன். திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டு வரணுமேன்னு இருக்குது. பார்ப்போம். ஏன்னா அங்கெல்லாம் கடுமையான மைனஸ் டிகிரி குளிர் அடிக்கும். மலை பிரதேசம்ல அதேமாதிரி வெயில் வந்தாலும் கடுமையாக இருக்கும். சதம் அடிச்சிடும் அங்கெல்லாம் வெயில். இப்போ வந்து வடலூர் வந்து சத்தியஞான சபைக்கிட்ட போயிட்டுருக்கோம். இதுதான் வடலூர் சத்தியஞான சபை. இங்கே தான் இருக்குது. வள்ளலார் இருந்த இடம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணைன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த ஸ்லோகம் இருக்கும்.
தை மாதத்தெல்லாம் வந்து ஜோதி பார்க்குறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். நிறையா ஊர்கள்லேருந்துலாம் வருவாங்க. நிறையா அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். இங்கே அணையா விளக்குன்னு ஒன்று இருக்குது. அவர் ஏற்றி வச்சுட்டு போன அடுப்புலேருந்து இன்னமும் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமையல் பண்ணி நிறைய பேர் வந்து தங்கியிருக்காங்க அங்கே. இப்போ வந்து பண்ருட்டி வந்தாச்சு. பண்ருட்டியில் வந்து பலாப்பழம் அங்கங்கேயும் இப்போ சீசன் இல்லை, பண்ருட்டி பலாப்பழமே ரொம்ப ஃபேமஸானது. இது வந்து அழகாக அடுக்கி வச்சு வச்சு கூறு கூறாக விற்பாங்க. நம்ம பார்த்து வாங்கணும், ஏன்னா காயும் வச்சுருவாங்க சில நேரங்களில். நல்லா கேட்டு வாங்கணும். எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த பலா மரம் இருக்கும், பலாத்தோப்பு. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு குடிச்சு இந்த வெயிலில் போயிட்டு வந்தது நல்லா மறுபடியும் கோல்டு பிடிச்சிச்சு. வாய்ஸ் சரி கிடையாது. பண்ருட்டி பாருங்கள், பலாப்பழம் நிறையா இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். பண்ருட்டி பலாப்பழம்னாலே கேட்கவே வேணாம். இது ஒரு தடவையாக சாப்பிட்டு பார்க்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தான், பண்ருட்டி தான். சின்ன வயசில் அப்பா எங்களுக்கெல்லாம் பழத்தை வாங்கிட்டு வந்து அதில் தேன் ஊற்றி அழகாக அந்த தொட்டு தொட்டு சாப்பிடுவோம் நாங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவே இனிப்பு இருந்தாலும் தேன் கூட கலந்து சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்கும். அது ஏதோ மருத்துவ ரீசனுக்காக தான். என்னென்னா பலாப்பழம் சூடு, தேன் கலந்து சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி எதுவும் இருக்காது. அதை வந்து அப்படி ஒரு ரசனையாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பலா மரம் பாருங்கள். சாரி, அது பேர் என்ன, முந்திரி காடு இது. பலாப்பழம் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி முந்திரி பழமும் இங்கே ஃபேமஸ்ஸு. முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா சீப் அண்ட் தான் கிடைக்கும் இங்கே. இது பண்ருட்டி ஆர்ச். இப்போ நாங்கள் சின்ன குழந்தையில இருக்கும்போது இங்கே தான் வந்து இங்கே காய்கறி மார்க்கெட் இருக்குது. டெய்லி சந்தை தான், எல்லாமே ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க. ரொம்ப சீப்பாக கிடைக்கும் காய்கறியெல்லாம். இதை தாண்டி தான் வந்து விழுப்புரம் போகணும். இங்கேருந்து விழுப்புரம், திருவண்ணாமலை எல்லாமே பக்கம். கடலூர், பாண்டிச்சேரி எல்லாமே சுற்றி பக்கம்தான் இங்கே. எங்களுக்கு காலையிலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுனால ஒரு துணியை நனைச்சி போட்டு அப்படி சைடில் அந்த கண்ணாடியில் வச்சிட்டோம். அதனால தான் கொஞ்சம் தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. வெளியிலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கடுமையான வெயில். இது வந்து திருவண்ணாமலை வந்தாச்சு நாங்கள். அப்புறம் வர வழியிலே ஒரு இடத்துல நின்று அங்கே சர்பத் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அது காடு மாதிரி இருந்தது. அதில் அந்த ஒரு கடை மட்டும் இருந்தோடனே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்ன தான் நம்ம தண்ணியை குடிச்சிட்டு தான் வந்தாலும் கொஞ்சம் சில்லுன்னு குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கரும்பு தான், நல்லா கரும்பு போட்டுருந்தாங்க.
வாழை கரும்பு எல்லாமே நிறையா இருந்தது. அழகாக அந்த மரத்து நிழலில் ஒரு கடை பார்த்தீங்களா, எவ்வளோ விரிச்சோன்னு கிடக்கு பாருங்க ரோடு. அந்த ஒரு கடை மட்டும் எப்படி இருக்கும் நமக்கு அப்பாடான்னு வர போகிற எல்லாருமே இறங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து சர்பத் குடித்தோம், நன்னாரி சர்பத் மாதிரி. ஆளுக்கு ஒரு ஃப்ளேவர் நல்லா இருந்தது. அவங்க அப்பா வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடித்தார், நாங்கள் மட்டும் இதை குடித்தோம். ஆனால் புளிப்பு இல்லாமல் நிறைய புழிஞ்சதுனால புளிப்பு அதிகமாக போயிடுச்சு. அவளால் குடிக்க முடியல, அதனால் எனக்கு மாற்றி மாற்றி குடிச்சிக்கிட்டே இருந்தா. சர்க்கரை ஐஸ் போட்டு நல்லா ஜம்முன்னு இருந்தது. அதுதான் குடித்தது தான் வந்து தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குது. ஏன்னா வெயில் நேரத்தில் எதுவுமே குடிக்கக்கூடாது கூலிங்காக. ஆனால் நம்ம வந்து கேட்கறது கிடையாதுல்ல. அப்பாடா நான் அந்த நேரத்துக்கு ரிலாக்ஸ் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிருவோம். பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். குடிச்சிட்டு நானும் நித்யாவும் வண்டி கிளம்பியாச்சு. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ஹைவே வச்சா லாங்காக அப்படியே எப்படி சொல்கிறது, லாங் ட்ரைவ் போகணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது. என் பையன் தான் வண்டி ஓட்டினான். ரொம்ப ஜம்முன்னு இருந்தது ஓட்டிகிட்டு போகும்போது. செம்ம சூப்பராக இருந்தது ரோடு. இங்கேருந்து பக்கம்தான், நாங்கள் திருவண்ணாமலை பக்கம்தான், அந்த கிட்ட நெருங்கிட்டோம். ஆனால் வெயிலோட கடுமை தான் தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு கடுமையாக இருக்குது வெயில். ஏதோ ஒன்று ரெண்டு பஸ் போகுது வருது, மற்றபடி எல்லாம் நிறைய காரில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 12 மணி போல் ஆயிடுச்சு இந்த இடத்துல நாங்கள் இருக்கும்போது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ தெரியல, நெருங்கிட்டோம். ஆனால் வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி போனோம். காரும் நல்லா சூடாகிடுதா, அதனால் கொஞ்சம் நிறுத்தி அதுக்கப்புறமா தான் கிளம்பணும். திருவண்ணாமலை தெரியுதுங்களா? அண்ணாமலை. இதுதான் வந்து மலை ஸ்டார்டிங் தெரியுது ஃபஸ்ட்டு. ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் ஒரு மலை அப்படியே சிவன் படுத்துருக்கிற மாதிரியே அழகாக இருந்தது கிட்ட போக போக எங்களுக்கு. சம்மரில் எங்கேயாவது சுற்றணும் சுற்றணுங்கிறது பசங்கள்லாம் கோயிலுக்கு வர மாட்றாங்க. கோயிலுக்கு போனாலும் ஏன்னா அங்கே வந்து மணிக்கணக்கெல்லாம் அடைச்சி போட்டு வச்சிடுறாங்களா, அதனால் பயப்படுறாங்க. ஐயோ வேணாம், கோயிலில் போய் நிற்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. எங்கே போனாலுமே இப்போ எல்லாமே கூட்டமாக தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. மலையை பாருங்கள், அதுதான் வந்து திருவண்ணாமலை.
அப்புறம் நாங்கள் அங்கே திருவண்ணாமலை போயிட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அக்காவை பார்க்க போனோம். அக்கா வந்து நடக்கும்போது கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க. அதில் முட்டி ஜவ்வு ஏதோ ப்ராப்ளம், அதனால் அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்போ வந்து பிசியோ கொடுத்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல நடக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாக்கா பல பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். ஓம் நம.